ஹலோ ஆல், இங்கே பார்த்தீங்கன்னா நானும் அக்காவும் டியூஸ்டே அன்றைக்கி அப்படியே அக்கா வீட்டில் இருந்துட்டு அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பியிருக்கோம். ஊரில் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா நடக்குது, அதுக்காக தான் கிளம்பியிருக்கோம். நெக்ஸ்ட் டே வெனஸ்டே பார்த்தீங்கன்னா அம்மா சிம்பிளாக பால் காய்ச்சினாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழ் வீட்டிலேருந்து அப்படியே மேலே ஷிஃப்ட் ஆனாங்க. அதுக்காக அப்படியே நானும் ஒரு பக்கம் பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே இந்த நாள்லாம் போடிடுச்சு. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா தேர் இழுப்பாங்க. அன்றைக்கெல்லாம் அவ்வளோ மழை வரும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டேன். செம்ம மழையாக இருந்துச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாகவே மழை தான். கண்டிப்பாக நான் உங்கள் ஊர்லேயே இந்த சுச்சுவேஷன் இருந்திருக்கும். ஏன்னா மாசி மகத்தை முன்னிட்டு நிறைய ஊரில் தேர் இந்த மாதிரி திருவிழாலாம் நடக்கும். ரொம்பவே தாமதம் ஆயிடுச்சு. ஈவினிங் 6 ஓ கிளாக்ல எங்கள் ஏரியாவே கிராஸ் பண்ணிடும். பட் ஆனால் அன்றைக்கெல்லாம் 7:30 பக்கம் ஆயிடுச்சு தேர் எங்கள் ஏரியாவை கிராஸ் பண்ணுறதுக்கு. தேர் பார்த்திங்கன்னா ஒரு நாள்லேயே இழுத்துட்டு போக மாட்டாங்க, 2 நாள் ஆகும் அது கரை சேர்க்கறதுக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் விடுறதுக்கு. இங்கே பார்த்திங்கன்னா எங்கேயாவது அது ஸ்டாப் பண்ணி வச்சாங்கன்னா, அது ஒரு கடைக்கு ஆப்போசிட்டோ இல்லை வீட்டுக்கு ஆப்போசிட்டோ நிறுத்துனாங்கன்னா அதில் ஏதோ நஷ்டம் வரும், தொழிலில் நஷ்டம் வரும், கஷ்டம் வரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. கேட்டாலும் எல்லாம் தெளிவான ஆன்சரும் எனக்கு பண்ணலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சேஞ்ச் பண்ணாலும் சொல்லுங்கள். பாய்.